வணக்கம், இது Kallipadi Sethupathi-யின் குரல். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில நடந்தேறி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்பது ஒட்டுமொத்த திமுகவினுடைய தலைமையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறதா. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த நாடாளுமன்ற தொகுதிகளில் 10 இடத்துல போட்டியிட்டாங்க. இந்த 10 தொகுதியிலுமே மிக முக்கியமான தொகுதியா தருமபுரி தொகுதி என்பது பார்க்கப்பட்டது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, பாமக வேட்பாளர்களை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்கு முன்பாக இந்த தொகுதியில அன்புமணி நிப்பார் என்பது போன்ற பல்வேறு செய்திகள் ஊடகங்களின் வாயிலாக வெளிவந்தது. ஆனா அதனையும் கடந்து பாமக அதிகாரப்பூர்வமா ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. தருமபுரியினுடைய நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக திரு அரசாங்கம் அவர்கள் நிப்பார்னு சொல்லிட்டு அந்த அறிவிப்பு வெளிவந்தது. அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்திலேயே அரசாங்கம் அவர்கள் வேட்பாளராக மாற்றப்பட்டு திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்படுறாரு. இந்த இடைப்பட்ட நேரத்துல என்ன நடந்தது அப்படிங்கறதா இங்க பெரிய அளவுல ஒரு கொஸ்டின் மார்க்கை எழுச்சிது. இது குறித்து நாமளும் பல்வேறு தகவல்களை திரட்டக்குள்ளதான் தெரிஞ்சது. திமுக திரு அரசாங்கம் அவர்களை வேட்பாளராக அறிவித்த அடுத்த குறிப்பிட்ட சில நிமிடங்களிலேயே அவர்களுடைய தலைமை பொறுப்பாளர்களுக்கு அமைச்சர்கள் எல்லாம் தொலைபேசி வாயிலா தொடர்பு கொண்டு, இங்க அரசாங்கம் அவர்களை தான் போட்டிருக்கிறாங்க, ஒரு பெரிய அளவுல ஒரு தொகையை நம்ம செலவு பண்ணோம்னா இங்க நம்ம ஜெயிச்சிடலாம், அதற்கான பணியை மேற்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேஷுவலா இந்த விஷயத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த விஷயம் என்பது பாமகவுக்கு தெரிய வரவே, அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்களுமே நீங்க தான் நிக்கல, திருமதி சௌமியா அன்புமணி அவர்களையாவது நிக்க வைங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு கோரிக்கைகள் விடுத்தது இன்னொரு காரணமா கூடுதலா அமைந்ததன் விளைவாக தான் திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்படுறாரு. வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்திலேயே மீண்டும் திமுகவினுடைய உச்சபட்ச பொறுப்பாளர்கள், அமைச்சர்கள் எல்லாமே ஒரு ஆலோசனை கூட்டத்தை மேற்கொள்றாங்களா. என்ன அப்படின்னா, தருமபுரியில நாம கடந்த முறை வந்து வெற்றி பெற்றோம், செந்தில்குமார் வெற்றி பெற்றாரு. இந்த முறை வந்து திரு அன்புமணி அவர்கள் நிப்பார்னு எதிர்பார்த்தோம், அவரு நிக்கல. அவரு நிக்காததே நமக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். அப்புறம் அரசாங்கத்தை போட்டாங்க, அப்புறம் மாத்திட்டாங்க. இப்ப திருமதி சௌமியா அன்புமணியை போட்டிருக்கிறாங்க. இவங்களை நம்ம வந்து தோக்கடிச்சே ஆகணும், நம்ம முழு கான்சென்ட்ரேஷனுமே நம்ம கொண்டு போயிட்டு தருமபுரியில வைக்கணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பேசுறதோட கிடையாது, தமிழ்நாட்டினுடைய முதல்வர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, உடனடியா திரு MRK Panneerselvam அவர்களை அழைச்சி, நீங்க அந்த தொகுதிக்கு போகணும், அந்த தொகுதியில போயிட்டு நீங்க அங்கேயே ஸ்டே பண்ணி அங்கேயே தங்கி இருந்து அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலர், இருக்கக்கூடிய உட்கட்சி பொறுப்பாளர்கள் எல்லாமே அழைத்து பெரிய அளவுல பிரச்சார பணியை மேற்கொள்ளுங்க. நீங்க என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது, நீங்க அங்க போயிட்டு அந்த தொகுதியில வெற்றி பெற்ற செய்தியோட வந்துட்டு தான் என்ன பார்க்கணும்னு சொல்லிட்டு திட்டவட்டமாகவே சொல்ல, அமைச்சர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னாக்க, மறுநாள் தினமே தன்னுடைய பிஏவை தருமபுரிக்கு அனுப்பி அங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் கூட ரகசிய கூட்டம் ஒன்று அங்க இருக்கக்கூடிய ஒரு ரெசார்ட்ல நடத்திருக்கிறாங்களா. அது மட்டும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பிரஸ் பீப்புள்ஸ் பத்திரிகையாளர்கள் எல்லாமே அழைத்து இந்த தேர்தல்ல உங்களுடைய ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் உங்களுடைய உற்று நோக்குதல் முழுமையான பார்வையுமே திருமதி சௌமியா அன்புமணி மேலதான் இருக்கணும். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன விஷயம் நடந்ததுன்னா அதை நீங்க ஹைலைட் பண்ணணும். ஏதாவது ஒரு பசங்க ஏதாவது பண்றாங்கன்னா அதை வந்து நீங்க பெரிய செய்தியா மாத்தணும். நாங்க எது பண்ணாலும் அதை புகைப்படமோ வீடியோவோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னதா சொல்லப்படுகின்றது. அது மட்டும் கிடையாது, கூடுதல் தொகை அவர்களுக்கு விருந்து, ராஜயோக விருந்துன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 9 மணிக்கு தொடங்கிய அந்த பேச்சுவார்த்தை இரவு 11, 12 மணி வரைக்கும் நீண்டதா அங்க இருக்கக்கூடிய சோர்ஸ் தகவல் என்பது நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில ஒரு குறிப்பிட்ட பத்திரிகையாளர்களுக்கு எல்லாமே கவர் போட்டு கொடுத்து அந்த பணத்தை பெற்றுக்கொண்ட பத்திரிகையாளர்கள் அவர்களுடைய வேலையை திமுகவுக்கு சாதகமா செய்ய தொடங்கி இருக்கிறாங்க. மேலும் இவர்கள் எதிர்பார்த்த, அதாவது திமுகவினுடைய பொறுப்பாளர்கள் எதிர்பார்த்த தொகையுமே அவர்களுக்கு கொடுக்கப்பட பணத்தை வச்சு விளையாட தொடங்கி இருக்கிறது திமுக. அது மட்டும் கிடையாது, மிக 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 முக்கியமானது என்னன்னா, எந்த இடத்துலலாம் வன்னியர்கள் அதிகமா இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு பாமகவுக்கு எதிரான விமர்சனத்தையும் பாமகவுக்கு எதிரான கருத்துக்களையுமே முன்வைக்க தொடங்கி இருக்கிறது இந்த கூட்டம் அமைச்சருடைய தலைமையில. நம்மளுடைய முதல்வர் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. முதல்வர் வந்து என்ன பண்ணாரு, சமூக நீதி பேசக்கூடிய ஐயா அவர்கள் தேசிய ஜனநாயக கூட கூட்டணி வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா அவர் பேசுறது வேறு தரப்பை சார்ந்த மக்கள் மத்தியில, வன்னிய சமுதாய மக்கள் தரப்பு கிட்ட அவருடைய பேச்சு என்பது எடுபடல. காரணம், அவர் பேசிட்டு போயிட்டாரா, இத்தனை நாள் ஆகி எதுவுமே பண்ணலையா, இத்தனை நாள் ஆயிட்டுமே அது எதுவுமே ஒரு வார்த்தை கூட ஒரு மூவபிள் இல்லைன்றதுனால இவர் இப்படிதான் பேசிட்டு போவாருன்றதுல அங்க இருக்கக்கூடிய மக்களுமே தெளிவா இருந்திருக்கிறாங்க. டெய்லியும் போன் கால் அமைச்சர்கிட்ட, அங்க இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள்கிட்ட, திமுக தலைமை நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு எப்படி இருக்கு கள நிலவரம், திருமதி சௌமியா அன்புமணி அவர்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருந்திருக்கிறாங்களா. இதனுடைய விளைவாக தான் தேர்தல் நெருங்க நெருங்க திமுக பல்வேறு சதி செயல்களை அந்த இடத்துல செய்வதற்கு துணிந்திருக்கிறாங்க. எல்லா இடத்துலயுமே சகட்டுக்கு எவ்வளவு தொகை கொடுக்க வேண்டுமோ கொடுத்து, வன்னியர் இடஒதுக்கீடு நாங்க கொண்டு வருவோம், தளபதியை பாத்தீங்கல்ல உங்களுக்காக அவர் தான் இப்ப கூட பேசிட்டு போனாரு, இப்ப அடுத்து இந்த தேர்தல் முடிஞ்சு ஒரு 2 மாசத்துல பணியை தொடங்குறாங்க, எல்லா தரவும் எடுத்தாச்சு, தரவெல்லாம் நாங்க சேமிச்சு வச்சிருக்கிறோம், தேர்தல் நேரன்றதுனால அதுல வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, நம்ம அதிமுக மாதிரி தேர்தல் நேரத்துல கொடுத்துட்டு அதை அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடாதுல தலைவர் தெளிவா இருக்கிறாரு, இப்போ இந்த ஜூன் மாசம் கொடுத்துருவாங்க, ஜூலை மாசம் கொடுத்துருவாங்கன்னா அந்த மக்களை மூலச்சலவை செய்து எப்படியாவது அவர்களுடைய ஓட்டை பெற்றுவிடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த திமுகவினருக்கு சரியான சவுக்கடியாக தேர்தல் களம், அதாவது தேர்தலுடைய வாக்குப்பதிவு நாள் என்பது அமைந்திருக்கிறதா. என்னன்னா, திமுக என்னதான் பணம் கொடுத்து பாமகவை, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஓட்டை விலைபேச முடிந்தாலுமே கூட அங்க இருக்கக்கூடிய மக்கள் தெளிவாக அறிந்து உணர்ந்து புரிந்து என்ன பண்ணிருக்கிறாங்கனாக்க மாம்பழத்திற்கு தங்களுடைய வாக்கினை செலுத்திருக்கிறார்களாம். ஒரு பக்கம் அதிமுக பாமகவினுடைய ஓட்டை பிரித்து எப்படியாவது பாமக வீழ்த்த வேண்டும் என்பதற்காக திமுகவினுடைய அதே ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்தாலும் விவசாய மக்கள், வணிக மக்கள், வர்த்தகர்கள் மக்கள், வேளாண் பெருங்குடி மக்கள் சொல்லிட்டு அனைத்து தரப்பை சார்ந்தவர்களுமே அங்க இருக்கக்கூடிய சூழலை உணர்ந்து பாமகவிற்கு வாக்களித்திருக்கிறாங்க. பலருமே வந்து திமுக பல்வேறு தொகுதிகளில் முன்னிலை பெறும் என்கிற தகவலை உளவுத்துறையின் வாயிலாக முதல்வரிடம் கொடுத்தாலும் கூட அவர் தருமபுரி என்ன ஆயிடுச்சு அப்படின்றதா முதன்மையா கேட்டதா சொல்லப்படுகின்றது. அப்ப தருமபுரி மட்டும் கட்டாயமா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பெரிய அளவுல வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் முழுமையா பாட்டாளி மக்கள் கட்சியை ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்கன்னு சொல்ல இந்த தகவல் முதல்வருக்கு கடும் டென்ஷன் ஆக்கி இருக்கிறதா. இதனால அங்க இருக்கக்கூடிய அமைச்சரை கடிஞ்சிருக்கிறாராம். நாளைய தினமே கூட அதாவது என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீங்க வெற்றி பெற்று வந்தால் மட்டும்தான் என்ன பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் இவருடைய முகத்துல போயிட்டு முழிச்சாங்கன்னா, அதாவது அமைச்சர்களுடைய முகத்துல போயிட்டு மூச்சாலோ இல்ல அமைச்சர்கள் போயிட்டு முதல்வருடைய முகத்துல மூச்சாலோ அவர்களுடைய பதவியே பறிபோகுமான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் என்பது இந்த இடத்துல எழுந்திருக்குது. இது ஒரு புறம். அதாவது வன்னியரை கொண்டு வீழ்த்த வேண்டும் என்பதற்காக திமுக அந்த மாதிரியான ஒரு டாக்டிக்ஸ் எடுக்கிறது ரொம்ப இயல்பு. இன்னொன்னு தெளிவா புரிஞ்சுக்கணும், KN Nehru அவர்களை பொறுப்பு அமைச்சராக கொண்டு போயிட்டு சேலத்துல போடுறாங்க, வன்னியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்திருக்கக்கூடிய வீரபாண்டியர் குடும்பமோ அல்லது பாமகவை சார்ந்திருக்கவங்களுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காக மாற்று சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தரை கொண்டு போயிட்டு சேலத்துல போடுறாங்க. வன்னிய சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தரை கொண்டு போயிட்டு தேர்தல் பணிக்காக அதில் வெற்றி பெற்று வந்தால்தான் என்னுடைய முகத்துல முழிக்க வேண்டும், இல்லை என்றால் இங்க வரவே கூடாது என்று திட்டவட்டமாக சொல்லி கோபத்தோடு அனுப்பியிருக்கிறாரு வன்னியரை வன்னியருக்கு எதிராக தூண்டி விட்டு இந்த முதல்வர். இதுல என்ன விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறதா இங்க மிக முக்கியமா பார்க்கப்படுது. பாமக தருமபுரியில வெற்றி பெற போது உறுதியால யார் எந்த வித ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா திமுக எப்படி காய் நகர்த்துறாங்க? ஒண்ணு அமைச்சர் துரைமுருகனை அனுப்பணும், இல்ல பன்னீர்செல்வத்தை MRK பன்னீர்செல்வத்தை அனுப்பணும். இப்படியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் அவர்கள் கையில் எடுக்கிறாங்க. ஏன்னா வேறு அமைச்சர்கள் இப்ப அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை போயிட்டு அதை செய்ய முடியுமானா சொல்ல முடியாது. காரணம் அது வேற மாதிரி மாறும். இதையெல்லாம் உணர்ந்த முதல்வர் தெளிவா இந்த சமுதாயத்தை இந்த சமுதாயத்தோடு மோத வைக்கணும், இவர்களை இவர்களோடு பிரச்சனையை உருவாக்கணும், இவர்களுக்கு எதிராக இவர்களே இருக்க வேண்டும், எதிரிகளாக மாற வேண்டும் என்கிற எண்ணத்தை கயம் என்ன கொண்டிருக்கக்கூடிய முதல்வரா இருக்கிறார். இது மட்டுமானா இது மட்டும் கிடையாது, நிறைய இடத்துல பார்த்தாச்சு. இப்ப திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிவிப்பு கொடுக்கிறாரு இல்ல ஒரு அறிக்கை வெளியிடுறாருன்னா அந்த அறிக்கை திமுகவை வந்து சாடி இருக்கிறதுனாக்க திமுகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சரோ உதயநிதி எல்லாம் வந்து மறு அறிக்கை வெளியிட மாட்டாங்க. யாரு வெளியிடுவான்னா எஸ் எஸ் சிவசங்கர் வெளியிடுவார், திரு MRK Panneerselvam அவர்கள் வெளியிடுவார், இல்லைன்னா துரைமுருகன் அவர்கள் வெளியிடுவார். இவர்களுக்கு எதிர்ப்பா வெளியிடுறோம்னு சொல்லிட்டு அவங்கள வச்சு வெளியிட செய்வாங்க. ஏன்னா அவங்க வன்னியர், அவங்க அவங்களுக்குள்ள மோதிக்கிட்டுன்ற திமுகவினுடைய நயவஞ்சகத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா ராத்திரி 10 மணிக்கு மேல அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பிரஸ் பீப்புள்ஸ் உயர் அதிகாரிகள் எல்லாத்தையுமே வர வச்சு பாமக வந்து தோக்கடிக்கணும், இங்க வந்து நாங்க வந்து வெற்றி பெறணும், அதுக்காக நாங்க என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோம், உங்களுக்கு என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கிறோம், நீங்க எங்களை கண்டுக்காதீங்கன்னு சொல்லுவாங்களா?
யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு இந்த திமுக இந்த சமுதாயத்தை வீழ்த்த வேண்டும் என்பதுல, சமுதாயத்தை கொண்டே மோத விடுவதில் எவ்வளவு பெரிய PhD பண்ணவங்களா இருக்கிறாங்க, முனைவர் பட்டம் பெற்றவர்களா இருக்கிறாங்கன்றத தெளிவாக வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தேர்தலையும் நம்மை வைத்தே நம்மை மோதவிடக்கூடிய செயலை தான் இந்த திமுக செய்துட்டு இருக்குது. எந்த இடத்துலையுமே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம்னு அவர்கள் சொல்வார்களை தவிர்த்து அதை செய்து காட்டியது கிடையாது. இப்ப கூட தருமபுரியில் அவ்வளவு பேசிட்டு போனார்ல, திமுக சமூக நீதியை காப்பாத்தும், திமுக அதை பண்ணு இதை பண்ணுன்னு. ஏதாவது இதுக்கு மேற்பட்டு பேசுவார் நினைக்கிறீங்க? இடஒதுக்கீடு குறித்து பேசவே மாட்டார். ஏன்னா அவங்களுடைய எண்ணம் இந்த இனத்திற்கு என்ன செய்ய போறோம் அப்படின்றத சொல்லி அந்த மக்களை ஏமாத்தி அவர்களுடைய வாக்கை பெறுவது மட்டும்தான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நீங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணி புரிஞ்சிக்கோங்க. திமுகவோ அதிமுகவோ நமக்கான அடையாளம் கிடையாது. ஒரு வேட்பாளரை வெல்வதற்கு ஜனநாயக ரீதியாக தார்மீக ரீதியாக கூட அவர்களை எதிர்த்து போட்டியிடக்கூடிய அந்த மனப்பான்மையும் தன்மையும் இல்லை என்றால் அப்ப இவங்க என்ன கட்சி? வேற எந்த தொகுதியிலுமே இவங்க இப்படி பண்ணல. சௌமியா அன்புமணி நிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு தருமபுரியில அவங்களை தோக்கடிக்கணும்னு இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அமைச்சர்கள் தேவையில்லாம அதுல பலிகடா மாற போறாங்க. நாளைக்கு அவங்க வெற்றி பெற்ற செய்தி வந்துச்சுன்னு வைங்க, அமைச்சர்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறதே பெரிய கேள்விக்குறி தான். பொறுப்பை கூட மாத்தி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இல்ல பெரிய அளவுல அவங்கள ஓரங்கட்டி உட்கார வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது நடக்கும், இது நடக்கும். வன்னிய சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்களுக்கு இது நடக்கும். நாளைக்கு நீங்க அடியாள தான் அந்த கட்சியில இருக்கணும். உங்களை ஓரங்கட்டி உட்கார வைப்பாங்க, சம்பந்தமே இல்லாதவங்கள தூக்கி தள்ள வச்சுட்டு இருப்பாங்க. அது விருதாச்சலம் கடலூர்லயே நடந்திருக்குது. அதாவது இந்த கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விருதாச்சலம் முட்டத்துக்கு இடையில ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி ரெண்டு அமைச்சர்களை உருவாக்கி ஒரு அமைச்சரை ஓரங்கட்டி ஒரு அமைச்சருக்கு உயர்வு கொடுத்து வந்த அடுத்த வருஷமே அமைச்சர் பதவியை கொடுத்து இவங்களை வந்து டிமோட்டிவேட் பண்றதுக்கான செயலை திமுக செஞ்சது இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கும் குரல் கொடுக்கக்கூடியது, குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது பாமக தான்றதை திமுக வன்னியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக அதிமுக நமக்கு அடையாளம் இல்லை என்பதை அனைத்து வன்னியர்களும் புரிந்து கொண்டு ஒன்றாய் ஒன்று திரண்டு உணர்வோடு எழுவோம், அரசியல் அதிகாரத்தை பெறுவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.